ரெண்டு பேரும் எங்க ஓட்டுறா வீட்டுக்கு வந்துடலாம். அவனு ரெண்டு பேரும்
எங்க எங்க என்னுடைய மந்திரி இவன் எங்க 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 என்னுடைய மந்திரி இவன் எங்க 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 என்னுடைய மந்திரி இவன் எங்க எங்க?
ஏய் ஏய்
டேய்
ஓ
ஐயா, இடைவிடாமல் இருக்க முடியான என்னுடைய மந்திரி.
ஆ ஆ
ஓ, எங்க அந்த வேலை செய்யற முடிவா?
வாடா.
ஏ சந்தோஷம்
ரெண்டு மாசமா தம்பி மணிபாலா, ரெண்டு மாசமா ஆள் சாப்பிடாத இருந்தா இன்னைக்குதான் சாப்பிட்டு போன்னு வந்து அப்படி போடு.
ஓடியா அப்படியே. ஆ ஆஹா, போட்டதை ஏன் பயப்படுற?
இன்னைக்குதான் சாப்பிட்டு போன்னு வந்துக்கிறான்.
டேய், இடைவிடாமல் இருக்க முடியான என்னுடைய மந்திரி எங்கே?
ஓ ஏய்
நான் கூப்பிட்டு வரேன் ஐயா.
கூப்பிட்டு வாங்க ஐயா.
ஓடு ஓடு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா மகாராஜா,
ஓ சான்ஸா?
ஐயா மகாராஜா,
ஏய், ஒன்னு மகாராஜா கையோட அடிக்கிட்டு சொன்னாரு.
இல்ல என்ன காலோட அழைச்சிட்டு வர சொன்னாரு. மகாராஜா போய் சொல்றான்.
அவனுக்கு என்னமோ அதுக்கு வர மாதிரி கோவம் வருதுடா.
அவர் என்ன அவர்த
ஐயோ என்ன போட்டு போட்டு அடிக்கிறாரு.
இப்ப அடிப்பாரு, இந்த வாரத்துக்கு அடிப்பாரு.
ஆ ஏ சொல்லு சொல்லு.
மகாராஜா, அவங்க அவங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்குது.
ஆ ஆ உண்மைதான்.
மந்திரி உங்களோட மந்திரிக்கு ஒரு குலதெய்வம் இருக்குது.
ஓ அப்படின்னு வாயாலே சொல்லுமா?
அவர் வாயால சொல்ல சொல்ல கூப்பிட்டால் உங்க மந்திரி வந்துருவார்.
ஆ ஆ ஓ குலதெய்வம் அவனுக்கு இருக்குது.
ஆமா, ரெண்டு குலதெய்வம் நோண்டுன்றா.
அவங்க குலதெய்வத்தை நீங்க வேண்டணும்.
அவரை போய் வேணும் சொல்ல, நான் ஓட்ட தர்றேன்.
ஆ ஆ சரிங்க
ஏன்
ஐயா. ஐயோ ஐயோ மகாராஜா, நடுக்குது நடுக்குது நடுக்குதுங்க, நடுக்குது நடுக்குது.
எங்க இருக்குது? எங்க இருக்குது?
ஐயோ ஐயோ ஐயா மகாராஜா, மகாராஜா வணக்கம் சாமி.
வாவ் என்னடா மகராசா வாய்ந்துரு. டேய்
உங்களை பார்த்த உடனே எனக்கு நடுக்குது நடுக்குது.
எங்க
ஐயோ ஐயோ.
என்ன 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 கேக்குறீங்க?
வாவ் கேட்டே போ.
கேக்குற இருங்க இருங்க இரு மகாராஜா.
நான் கேட்டே கேட்டே போடா. வாவ் அம்மா கேக்குறேன்
என்ன ஆட தேவடியா போய் சொல்றது கேக்குறா? என்ன வந்து கூட்டத்துல வா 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 அப்படி கேட்டா யாராவது தருவாங்களா? அப்படி இருட்டுமா வந்து கேட்டா கூட யாராவது தருவாங்க.
அதான் ராஜ வேண்டாம்.
ஏ மகாராஜா வாய்ப்பாய் கேக்குறாருடா.
டேய் ஐயா மகாராஜா, உங்களுடைய மந்திரியை போயிட்டு அழைத்து அவனுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கிறதா?
வாவ் ஹா ஹா ஹா. டேய் அப்பா வட்ட குலதெய்வம் என்ன தெய்வம்?
ஐயா அவ குலதெய்வத்தை நீங்க வேண்டினால் அவ உடனே வருவா சாமி.
ஆ நோட்டதா? ஆஹா அப்பேற்பட்ட தெய்வம் பேரு என்ன? போய் கட்டுவா.
ஆ கேட்டார் கேட்டார் சாமி.
ஓடு ஓடு.
அம்மா புட்டில் அடிக்கிறார்.
என்ன
ஏய் அப்ப வந்து குலதெய்வத்தை பேர் என்ன?
ஓ நம்மளா சாமி ஒண்ணு கத்தியடு ஆயிட்டும் ஆயிட்டும் சாலை. அப்படியே பண்ண குலதெய்வம் என்னன்னு தெரியுமா?
ஏய் ரெண்டு குலதெய்வம் சொன்ன.
ரெண்டு குலதெய்வம்,
அவ குலதெய்வத்தோட பேர் என்ன?
ஒண்ணு நம்பனா சாமி,
ஒண்ணு நம்மளா சாமி, ஒண்ணு நவர்நாஞ்சாமி.
என்னது?
நவர்நாஞ்சாமி நம்மளா சாமி சொல்லிட்டு வரணுமா?
ஆமாப்பா சொல்லிட்டோம். போடா போடாங்க உட்கார
அப்படியே சொல்றேன். ஆ ஆ
ஏய்
ஐயோ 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 சாமி
ஒரு வேளை மகாராஜா ஆயா செத்துருப்பாங்களோ?
ஐயா
அவன் என்ன படிச்சு காட்டுறான்? என்ன பாத்துக்கின்னு என்ன என்ன பாத்துக்கிற? என்ன
ஏரிக்குள்ள தண்ணி இருக்கு, அடுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு. ஏரிக்குள்ள தண்ணி இருக்குது, அடுத்த வீட்டுல பொண்ணு இருக்குது.
அதுக்குள்ள தண்ணி இருக்குது, அந்த வீட்டுல பொண்ணு
ஏய், அதுக்குள்ள தண்ணி இருக்குது, அடுத்த வீட்டுல பொண்ணு இருக்குது.
வாழப்பழ
வாழைப்பழ தோலு ஓ வாயிலையா.
யாரு?
ஐயோ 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 ஐயா மகாராஜா, நீங்க சொன்ன பிரகாரம் அவரிடம் சென்று ஓ குலதெய்வத்து பேர் என்னன்னு கேட்டு சாமி.
ஏய் ஆ ஆஹா கேட்டபோது ஆ அப்பேற்பட்ட தெய்வங்கள் பேர்
அதுக்கு என்ன சொன்னா, ரெண்டு குலதெய்வம்,
ஏய், ஒரு சாமி
என்ன?
ஒன்று நம்பனா சாமி,
ரெண்டு பூசாரி அவங்க
ஓ நாஹா மடி ஒண்ணு போடு.
அவன் உங்க மந்திரி, அந்த கோவிலுக்கு பூசாரி.
டேய் அப்பேற்பட்ட தெய்வம் பேர் என்ன?
ரெண்டு பேரு.
நம்பனா சாமி, நவர்னா சாமி.
ஓ, நம்மள சாமி நவருனா சாமியா?
எங்கடா நிம்பது? எங்க நிம்பது?
சாமி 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 சாமி.
அப்படி இல்ல, எந்த பக்கம் இப்படி வா, இப்படி வாடா, இப்படி அங்க பாரு. எங்க நிம்பது?
ஏய் ஐயா மகாராஜா, நான் வச்சுக்கிட்டு ஒண்ணே ஒண்ணு.
எங்கடா? ஓ வச்சுக்கிறது ஒண்ணே ஒண்ணு
இது என் வீட்டு குலதெய்வம் ஆயா கேட்கும்.
ஆமா,
ஆயா கேக்குமா?
ஆமா ஆமா
இது என்ன புதுசா?
அவன் வாங்குறான், அவன் வாங்குறான். நம்மளுக்கே நாம்
சாமி, அவன் சாமி நீங்க வேண்டினால்
ஆ சத்தம் போடாதீங்க, சைலண்ட்.
சாலை சாலை.
சத்தம் போட இருந்தாதான் ஆடுறதுக்கு ஆசையா இருக்கும். நீங்க எரிச்சல் போட்டீங்கன்னா ஒண்ணுமே
டேய் ஆப்பியாரோட சாமிய நான் பார்க்கணும், அவன் சாமிய நோண்டணும், கூட்டுடியா.
ஓ
கூட்டு வரேன் கூட்டு வரேங்க. ஏய் ஏய் போய் சொன்னேன்.
ஓ ஆ ஆ ஆ
ஓ சாமி வேண்டாரா? ஓ சாமி எப்படி வேண்டும்னு கேட்டாரு.
சரி
தம்பி,
ஓ சாமி முதல்ல போய் நிக்க வை.
பேசுங்க.
இந்த சாமி வரணும்னா இந்த ரெண்டு சாமி சேர் கொடு.
சேர் பண்ணுமா?
சாப்பிட்டீங்களாக்கா?
ஆமா, போ போடு.
போடுறேன் போடுறேன் போடுறேன். ஓய் இருடா.
ஏய், கத்தி சுள்ளுகாலுக்கு தான் கொடுக்கணும், வயிறு காலுக்கு கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு போடாத.
ஏய் சாமி, இப்ப சீக்கிரம் ஓடிவிடு, அப்புறம் ஊற விட்ட
ஐயா இல்லை இல்லை ஏண்டா முந்தானத்தை நான் உன்னை கொடுத்து திருப்பி என்ன கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துறியா? டபுள் சார், டபுள் சார், ரெண்டு சாமிடா. ஏ வாங்கிக்க லட்டு, ரெண்டு சாரு
ஆ போட்டு ஒண்ணு போதும்.
டேய்,
போட்டியா?
ஆ
ஒரு சாமி நம்மனா சாமிக்கு மேல,
உனக்கு என்ன வேலை?
ஓடி.
போட்ட கேக்கு.
ஏய் நம்மளா சாமி மட்டும்தான் ஃபர்ஸ்ட் உன் சாமி நிக்க வச்சு
போடணுமாங்க? ஆ ஆ
நவருணா சாமி பக்கத்துல நிறுத்து.
அதுக்கு பாடம் படிஞ்சு எப்படி பாடணும் எப்படி வணங்கணும் அப்படின்னு உன் வாயாலே சொல்லு.
ஆ பாட்டா? ஆ இல்ல சுந்தர மத்தலக்காரரு
ஏய் அவனை பத்தி நிக்க வைங்க உன் சாமிய.
ஏப்பா, இந்த சாமி நிக்க முன்ன.
ஓ இதான் நம்மளா சாமியா?
ஆ போடா, என்னடா
ஆ
இந்தா சந்தோஷம் சந்தோஷம். இப்படி டேய், இப்படி இந்த சாமி பூஜால எப்படி வர்றாரு பாரு.
ஆ ஆ அந்த சாமி அனுப்பு.
இந்த சாமி வேணுமா?
ஆ குருவாங்க.
போங்க, நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன்.
ஆ அப்படியா? ஏய் நீ இருடா.
குட்டி பாட்ட குள்ளு.
ஆ எப்படி கும்பிடணும்?
ஏய்
ஏய் எப்படி கும்பிடுறீங்க கேளு.
இரு வர மகாராஜா,
எனக்கா தெரியும் எனக்கா.
ஏய்
இப்ப சாமி கும்பிட போறோம்.
ஐயோ சட்டியா வந்துட்டு
உங்க சாமி நீங்க இப்ப நோண்ட போறீங்க.
ஆமா, நோண்டல
மலையை விட்டு ஓட்டுறோம்டா இவன் உள்ள.
ஆ
வேண்ட போறோம்.
இவன் பாரு.
உங்க சாமி வேண்ட போறீங்களா?
ஆ வேண்ட வேண்ட போறோம்,
டேய் டேய் பஞ்சா
ஏய்
வேண்ட போறோம்.
உங்க சாமி எப்படி வேண்டணும்?
ஆ இப்ப காட்டுவ பாருங்க, நல்லா பாருங்க.
ஆ
நான் ஏத்த சொல்லுமா கழுப்புரி ஏத்து சாமி மலை ஏற அப்புறமா.
ஏலே, நம்ம
ஏய்
சொன்னா இல்லையா?
சாமியை நம்ம குலதெய்வத்தை எப்படி வணங்கணும்னு மகாராஜா கேட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஏ மண்டை புட்டா மண்டை.
அது மாதிரி சொல்ற வாழப்பட்டு. ஏய்
ஏய்
ஏய் ஏய்
பத்தலக்காரரே வட்ட கொக்கு வட்ட கொக்கு வாட்டமான வட்ட கொக்கு வட்ட கொக்கு வட்ட கொக்கு வாட்டமான வட்ட கொக்கு வட்ட கொக்கு வட்ட கொக்கு வாட்டமான வட்ட கொக்கு வட்ட கொக்கு வட்ட கொக்கு வாட்டமான வட்ட கொக்கு
ஏய் என்ன என்ன நீ
சொன்னா இல்லையா? செல்ல பாக்க நாடகத்தை
வாட்டமான வட்ட கொக்கு. ஏலே நான் எப்படி ஆடல் பாடலார பாடுனா அவர் அந்த மாதிரி ஆடல் பாடலார வர சொல்லு.
ஏய் ஆமா சாமி மகாராஜா, இப்ப பாத்தீங்களா?
ஓ ஆ ஐயா வட்ட கொக்கு வட்ட கொக்கு வட்ட வட்ட கொக்கு
நீ அவங்க கையில கொடு, அவங்க கையில அது
வட்ட கொக்கு வட்ட கொக்கு.
ஐ வட்ட கொக்கு வட்ட கொக்கு வட்ட மகான வட்ட கொக்கு.
ஐயோ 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 ஏ மகாராஜா, ஏன் மகாராஜா பயப்படுறீங்க?
ஐயோ என்னடா உங்க சாமி கிடுக்குன்னு ஆடுது?
மகாராஜா, அது ஒண்ணும் கிடையாது.
ஓ ஆ
எங்க சாமி கும்பிடுன்னா பயபக்தியோடு இருக்க வேண்டும்.
எப்படி வரணும்?
பயபக்தியோடு.
மறுபடியும் மறுமுறை.
வா வா அப்படியா?
ஆ
இப்ப எந்த திசை போனாயா?
ஏ அக்கம் பக்கம் பார்க்காதே, நீ வெட்கப்பட்டு ஓடாதே.
எப்படி வரணும்?
ஆ,
தட்டி போடுறான்.
ஐயா வாங்க சாமி.
ஓ ஐயா அக்கம் பக்கம் பார்க்க மாட்டேன், யாரிடமும் பேச மாட்டேன்.
ஏய் அக்கா மக பார்க்க மாட்டேன், யாரிடமா பேச மாட்டேன்.
ஏய் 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 மகாராஜா, அப்படி வரக்கூடாது எங்க சாமிக்கு.
ஐயா அக்கம் பக்கம் பா ஆமாடா.
நீ சுத்திலாம் வந்தா எங்க சாமி ஏத்துக்காது.
அப்புறம் என்ன பண்ணணும்?
நான் எப்படி வரணும் அது போல வரணும்.
ஆ காட்டு காட்டு.
ஆ முடியா? டேய் அக்கம் பக்கம் பார்க்காத, நீ வெட்கப்பட்டு ஓடாதே.
அக்கா மக்க பக்காத
நீ முடியுதா? ஆ ஆ
ஆ
வாழ்க்கை தானே இதா
அப்படி வரணும்டா கம்யூனிட்டி,
முன்னேற்றி ஆளு.
அப்படி வரணும்.
அப்படி வரணும்.
தாய் ஐயா அக்கம் பக்கம் பார்க்க மாட்டேன், வெட்கப்பட்டு ஓட மாட்டேன்.
அக்கா மக பார்க்க மாட்டேன், வெக்கப்பட்டு ஓட மாட்டேன்.
அக்கம் பக்கம் பார்க்க
ஆடுறா நீ எல்லாம் ஐயா
ஏய் என்னடா நடக்குதுடா? பொண்டாட வார்த்தை மகனே. இங்க என்ன?
ஆ கையில
ஆ
அம்மாட்டி வாங்குற டைம் பண்ண பயப்படாதா?
அதான். ஏய் இப்படியா கும்பிட சொன்ன?
ஆம்பளை மாதிரி அடிக்கணும்.
ஆனால் பிறக்கிற மாதிரி அடி அடிதானா பாக்குற கம்மியாச்சு.
இது ஒண்ணும் பூணும் பழகுது.
டேய் எப்படி வரணும்?
ஐயோ டேய், இங்க என்ன சின்ன பிள்ளைங்க விளையாடுறாங்க?
அப்புறம் எப்படி வரணும்?
நான் எப்படி வந்து அழகா வாரேன் சாமி.
மறுபடியும் விரும்புற
ஆ ஐயோ ஐயோ,
ஏய் பட்ட பட்டாயிரம் போட்டு போமா.
ஏ வட்ட கொக்கு வட்ட கொக்கு வட்டமான வட்ட கொக்கு.
ஏய் வட்ட கொக்கு வட்ட கொக்கு வாட்டமான வட்ட கொக்கு.
சொல்லு.
என்னடா வித்தியாசமான பொம்மை போற மாதிரி.
கொக்கு வட்ட கொக்கு வட்டமான வட்ட கொக்கு.
நான் காது தட்டா விட்டுருவாங்க போய்
ஐ ஐயா வட்ட கொக்கி வட்ட கொக்கி வாட்டமான வட்ட கொக்கி.
வட்ட கொக்கு வட்ட கொக்கு வாட்டமான வட்ட கொக்கு.
ஐ வட்ட கொக்கி வட்ட கொக்கி வாய்.
டேய்
ஏண்டா
ஓ
என்னடா ஆட்டாடுறாங்க?
அதான் ஆம்பளை மாதிரி அடிக்கிற அருமை.
அப்புறம் ஏண்டா
போடா கட்டி. டேய் இந்த பையா உங்க சாமிய பார்க்க பார்க்க எனக்கு நடுக்குது நடுக்குது
ஓ
டேய் நடுக்குது நடுக்குது.
நடக்குதுடா?
நடுக்குது.
ஆ
உங்க சாமி கிட்ட
ஹலோ
ஆ கேளு பாப்பா, கேளு.
நான் மூணு குறி கேட்கலாம் இருக்கிறேன். கேட்கலாமா சாமி? பேர் கேட்கலாமா? முதல் முதல்ல உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன சாமியா?
என் பேர் தர்சன்.
தர்சன்ரா
தர்ஷன்.
ஏமா கரெக்டா?
கரெக்டு தானா?
ஆ ஆ கரெக்டு.
இதுல எந்த மாற்றம் கிடையாதா?
தர்சன்ரா.
உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேர் சுப்பிரமணிடா.
ஏ சுப்பிரமணிடா.
சுப்பிரமணியடா,
சுப்பிரமணிய மௌனமா? எம்மா உங்க அம்மா பேர் என்ன?
ஏ
எங்க அம்மா பேர் ஜெயலட்சுமிடா.
ஜெயலட்சுமிடா.
அடாடி ஜெயலட்சுமி மௌனாவா?
ஆமாண்டா.
இதுல எந்த மாற்றம் இல்லையா? உங்க வீட்டுல என்ன குழம்பு?
மீன் குழம்பு, மீன் கருவாடு குழம்பு.
என்ன குழம்பு? கருவாட்டு மண்டை.
வாடா.
ஆய் ஆய் என்ன பண்ணதா?
ஆ கருவாட்டு மண்டடா, வாடா.
கருவாட்டு மண்டை. ஆய் என்னடா என்னடா வேற மாதிரி கேக்குறா சாமி? டேய் உங்க சாமியை மலையாத்துங்க. டேய் இந்த பையா உங்க சாமி மலையாத்துங்க.
ஓ டேய் டேய் சாமி யாருக்கு மரியாதை கொடுக்காது, அதனால நீ தான் பணிவா வரணும்.
எனக்கு உங்க சாமி அதனால ஆ எப்படி வரணும்?
ஆ வடியா பாப்பா.
போட எப்படி வரணும்?
ஏ எப்படி வர்ற? என்ன என்ன என்ன?
காட்டுறா காட்டுறா.
ஆ தெரியாது.
மலையாள பகவதியே ஓடி.
ஏ முடியா.
மலையாள பகவதியே ஓடி வா ஓடி வா.
ஏய் எல்லாரும் தட்டா விட்டு போறா.
மலையாள பகவதியே ஓடி வா ஓடி வா. ஏ அக்கம்மா எக்கம்மா ஓடி வா ஓடி வா.
ஏய் ஏத்துறே ஏத்துறே
ஏய் ஏய்
ஏய் ஏத்துறே.
ஓடி வா ஓடி வா.
ஆ தம்பி ஏத்த சொல்லு. ஏய் ஏய்
ஓடி வா ஓடி வா.
ஏய் ஏய் சொல்றே ஏத்து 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 ஏத்துடா.
ஏ மேல பாரு மேல பாரு.
ஏ மலையாள பகவதிய ஓடி வா ஓடி வா. நம்மளா அந்த ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
மேல தூடா, மேல பாரு, மேல பாரு,
பார், எங்க சாமி எப்படி மேல பறக்க போறேன்னு மேல பாத்துட்டு வா வா வான்னு.
ஆஹா ஐயா.
ஆனா நீங்களா
ஆ
கீழே தான் பார்க்கணும்.
என் சாமி பாதை எப்படி ஏந்திருக்குது அதை பார்த்தா போதும்.
ஆஹா உங்க சாமி இப்ப எப்படி மேல போயிடுச்சுன்னா புள்ளக்காரங்க புள்ளக்காரங்க எப்படி கொடுப்பீங்க?
ஆ
நான் கொடுத்துருவோம்.
டேய், என் கெட்டிக்காரங்கிறான் பாரு.
ஓ ஆஹா ஜாலம் ஜாலம் ஜாலம்.
என் கெட்டிக்காரனுக்கு மந்திரஜாலம், தந்திரஜாலம், மாயாஜாலம் அனைத்தும் தெரியும்.
ஆஹா
நீ சாமி போன போ வான வரும்.
வரும்.
பிள்ளைக்காரங்களை புள்ள அப்படிதான் இருப்போம்.
ஓ நூலாணி வழியா வரும், நூலாணி வழியா போயிடும்.
ஆமா. ஆ சரி, இப்ப எங்க சாமி மேல ஏத்தலாமா?
முன்னாடி வா, முன்னாடி பாருங்க. இல்ல
நான் சொல்ற மாதிரி சொல்லு.
ஐயா உங்க சாமி மேல ஏத்துங்க சாமி முதல்ல.
ஐயா மலையாள பகவதியா ஓடி வா ஓடி வா, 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 தம்மாட்டா தும்மாட்டா ஓடி வா ஓடி வா, தும்மாட்டா தும்மாட்டா ஓடி வா ஓடி வா, சங்கீடு கருப்பா ஓடி வா ஓடி வா, சங்கீடு கருப்பா ஓடி வா ஓடி வா.
எல்லாம் வர. ஏய்
அவதான் சாமி.
சொன்னா
சாமி, ஏய், ஒரு அங்க போய் சாமி அங்க போட்டுடா மகாராஜா.
இப்படி வா, இப்படி வாடா.
வீடியோ எடுக்கிற எனக்கு யாரா?
எதை கொண்டாந்து யாங்கிட்ட எதை கொண்டாந்து காட்டுறீங்க? கம்மி எடுத்தா.
ஏய்.
டேய் அது.